இன்றைக்கி சிக்கன் குழம்பு, சிம்பிளான டேஸ்டியான சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். அது சிக்கன் வந்து கழுவி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கடாயில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி போடணும். தக்காளி போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கனை போட்டுட்டு இப்போ இதில் வந்து 4 பேருக்கு தேவையானது மட்டும் சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு மட்டும்தான் இப்போ செய்கிறது. இப்போ வந்து ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன். தேவையானது தேங்காய், இது மூணுமே போட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தாளிப்பு கொடுத்து முடிச்சோன்னா இந்த தேங்காவும் இந்த தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கலாம், இந்த விழுதை நம்ம அதில் கொட்டி கலக்கலாம். அவ்வளோதான். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்குது. இப்போது பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையானது போட போகிறேன். இந்த தேவையானது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அவ்வளோதான். அது போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போடலாம். அப்படியே 65க்கு போட்டு அது பச்சை வாடை போகிற வரைக்கும் அது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கறி வந்து வச்சுருக்கேன். இது வந்து 1.5 கிலோ கறி இது. இப்போ வந்து 4 பேருக்கு தேவையானது வெறும் குழம்பு மட்டும். அதுக்கு தேவையானது நம்ம கறி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து எலும்போடு இருக்கிறதெல்லாம் போட்டு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். மீதி வந்து 65 பண்ண போகிறேன். இப்போது தக்காளி போட்டுக்கலாம். இப்போது தக்காளி போட்டு நல்லா அது வதங்கட்டும். அதை நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கறி போடலாம். இப்போ இந்த எலும்போடு இருக்கிறதுலாம் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இது கொஞ்சம் சதையாடலாம் இருக்கிறதுலாம் நம்ம 65 போட்டு பண்ணிக்கலாம். 1.5 கிலோவும் போடல, ஏன்னா கொஞ்சம் தான் போட்டு ஒரு 4 பேருக்கு தேவையானது இப்போ குழம்பு வைக்கிறேன். இப்போ வந்து டிஃபனுக்காக வேண்டி அந்த குழம்பு. இப்போது நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள், வீட்டில் சூப்பராக இருக்கும். ஏன்னா காலையில் டிஃபன் சாப்பிடணும்னா நம்ம இந்த மாதிரியான இது எடுத்து கொஞ்சோண்டு குழம்பு வச்சுக்கலாம். அடுத்தது நீங்கள் கிரேவி பண்ணுறீங்களோ 65 பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இது உள்ளே வந்து ஒரு மாதிரி ஈரல் மாதிரி இருக்கும், அது சதை மாதிரி இருக்கும். அதை வந்து நல்லா எடுத்துக்கணும், இல்லைன்னா அது வந்து கசப்பு கொடுத்துரும். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இது உள்ளே இருக்கும், இது உள்ளே வந்து எடுத்துடணும். ஞாபகமாக அதை எடுங்க, அப்படியே போட்டுறாதீங்க. இது பாருங்கள், இது உள்ளே இருக்கும். இந்த மாதிரிலாம் எடுத்து நம்ம போட்டுடணும்.
65 மசாலாவும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். நான் இதுக்கு மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 65 மசாலா நான் எப்படின்னா நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ அது நல்லா வதங்கிட்டு இருக்குது. அது தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நம்ம போட்டிருக்கோம்ல, அது நல்லா வதங்குது. நல்லா வதங்கட்டும். அது பாருங்க, இது உள்ளே எடுத்து எடுத்துடணும். அதை கண்டிப்பாக மறந்துட போகிறீங்க. இப்போ தேவையானது இப்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையானது உப்பு அது போட்டுட்டு இப்போது கொஞ்சம் மஞ்சத்தூளோ மிளகாத்தூளோ கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். இன்னும் போதுமா பாருங்கள்.
ம்.
போதுமா? இப்போ தேவை என்னென்ன?
இன்னும் ரெண்டு போடு.
ரெண்டு போதும்.
இந்த கடாய் வேற எவ்வளோ?
வேறு அவ்வளோதான் விடுங்க, செஞ்சுட்டு. அவ்வளோதான். இது தேவையானது இது எடுத்து வச்சாச்சு. இப்போ 65க்கு இது ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து குழம்புக்கு இது வச்சுருக்கேன். அது கொஞ்சம் எலும்பும் சதையுமாக இருக்கிறத குழம்பு வச்சுக்கலாம். அது வந்து இது வந்து 65க்கு இப்போ வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ வதங்கினோன்னா அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் இப்போ அரைச்சி எடுத்துக்கிறேன். தேங்காயும் தக்காளி வெங்காயம் இருக்குல்ல, அதை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட்டி விட்றப்போ குழம்பு கூட்டி விட்றப்போ காமிக்கிறேன். மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிளகாய் தூள் அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது போட்டு நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் கறியை போடலாம். கறியை போட்டுட்டு அதுக்கப்புறம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா எது வேணாலும் போட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அது போட்டுக்கலாம்.
கறி நல்லா இப்போ வதக்கட்டும். ஒரு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் விடணும். அதில் நல்லா தண்ணி விட்டுச்சுன்னா நல்லா வதங்கி வந்துடும். அந்த காரெல்லாம் அதில் போய் நல்லா ஏறி நல்லா வதங்கி வந்துடும். அது நல்லா வதங்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கறி வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த தேங்காயை அதுக்கப்புறம் அதில் ஊற்றிடலாம். இப்போது குழம்புல தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன். மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டுறேன்ப்பா. இப்போ கொஞ்சம் பாதி வேக்காடு வந்துச்சு கறி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த தேங்காயும் தக்காளி வெங்காயம் இப்போது அதில் ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுவோம். 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ ஊற்றுறேன். தேங்காயை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டு அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்தோன்னா அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம் குழம்பு. அவ்வளோ. இப்போ தேவையானது எல்லாமே கரம் மசாலா போட்டிங்களா? கரம் மசாலா போட்டாச்சு. மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ கொதி வருது. இப்போ கொதி வந்தோன்னா நம்ம அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சுப்பா. நல்லா கொதிச்சு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள் குழம்பு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனு பெப்பர் தூள், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு பெப்பர் போட்டுட்டு மிளகுத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுக்கிறோம், கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதான். இது வந்து இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இட்லிக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த மாதிரி வச்சு செஞ்சுக்கலாம். சாப்பாட்டு ஒயிட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்க எவ்வளோ திக்காக எவ்வளோ கரெக்டாக வந்துடுச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த பக்கம் வந்து இட்லி டிஃபனுக்கு இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த இட்லி, இது இட்லியும் குழம்பும் அவ்வளோதான். இதில் வந்து சாம்பார் இருக்குது. இப்போ சாம்பார் வேணாலும் சாம்பார் எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் சாம்பார் இருக்குது. இது கத்திரிக்காய் சாம்பார். இது கத்திரிக்காய் சவு சவு போட்டு சாம்பார் டிஃபனுக்கு. இதுவும் கறி குழம்பும் சாம்பாரும் இருக்குது. அவ்வளோதான்ப்பா. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். நான் இட்லிக்கும் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒரு வீடியோ போட்டேன், அது இட்லி எப்படி சுடணுன்ட்டு, எவ்வளோ சாப்பிட்டா எப்படி இருக்குது பாருங்கள், பூ மாதிரி. இந்த இட்லிக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னொரு வீடியோவில் நான் இட்லிக்கு எப்படின்ட்டு நான் சொல்கிறேன். நான் இப்போ 65க்கு மற்ற கறியை எடுத்து 65 மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் என்ன போட்டேன்னா, ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இல்லை 65 எப்படி பண்ணணுன்ட்டு. இருந்தாலும் திரும்ப நான் இந்த மசாலா என்ன நான் போட்டேன்னு நான் சொல்கிறேன். முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து 1 கிலோ, 1 கிலோ அரை கிலோ அந்த எலும்பு அந்த கறியெல்லாம் எடுத்து நம்ம குழம்பு வச்சுட்டோம். இப்போ அந்த 1 கிலோ கறிக்கு ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2-3 ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி போட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய்த்தூள், நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூள் போட்டேன். தேவையானது உப்பு போட்டேன், கொஞ்சம் கரம் மசாலா போட்டேன், கொஞ்சம் வந்து சோம்பு தூள், சீரகத்தூள் அது வீட்டிலே வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன், அது போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா போடக்கூடாது, அரிசி மாவும் போடக்கூடாது, வெறும் கார்ன்ஃப்ளவர் மாவு அது வந்து ஒரு 2.5 ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறம் தேவையானது நான் லெமனை ஊற்றலை, தயிரும் போடலை, முட்டையும் போடலை. இது எதுவுமே போடக்கூடாது. இது எதுவுமே போடாத செஞ்சால் தான் இந்த பாய் கடையிலலாம் விற்பாங்க பற்றியா 65 அந்த ஸ்டைலில் இது வரும். இது நான் வெறும் வந்து வினிகர் வந்து ஒரு அந்த மூடி இருக்குல்ல, அதில் மூடியில் வந்து ஒரு கப்பு ஒன்று ஊற்றிட்டு அதில் வந்து அரை கப்பு ஊற்றி எல்லாத்தையும் உப்பெல்லாம் போட்டு நல்லா மேஷ் பண்ணி நல்லா வச்சுருக்கேன். இப்போ திரும்பவும் சொல்கிறேன், இது கரம் மசாலா போட்டேன், அதுக்கப்புறம் சோம்புத்தூள், சீரகத்தூள் போட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன், கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டேன், உப்பு போட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வினிகர் ஊற்றினேன், அவ்வளோதான். வேறு எல்லாம் வீட்டு மிளகாய்த்தூள் போட்டேன், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு நல்லா மேஷ் பண்ணி நல்லா வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இப்போ மைதா போட்டிங்கன்னா ஒரு மாதிரி பிடிச்சி ஒட்டி பஜ்ஜி மாதிரி வந்துடும். அந்த ஸ்டைலுக்கு பாய் கடைங்களெல்லாம் விற்பாங்க பாருங்கள், ரோட்டு கடையில், பாய் கடையில், அந்த ஸ்டைல் வராது நமக்கு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து முட்டை ஊற்றினாலும் பஜ்ஜி மாதிரி வந்துடும். தயிர் ஊற்றினாலும் பிசு பிசுன்னு ஒரு மாதிரி சாப்பிட்டு இருக்கும், குழ குழன்னு இருக்கும். அதனால் வந்து வினிகர் போட்டுக்கிட்டோம்னா நல்லா அப்படியே நல்லா அப்படியே கிறிஸ்பியாக நல்லா அந்த கடைகளில் விற்கிற மாதிரி அந்த மாதிரி வரும். இதுதான் நீங்கள் போடணும். அதுக்கப்புறம் தேவையானது கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போட்டேன். அது வந்து நல்லா ஜூஸியாக நம்ம கடித்து சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை போட்டேன் கொஞ்சோண்டு, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு பொருளுமே போடல. நீங்கள் இந்த மாதிரி போட்டு இதை ஊற வச்சு வச்சுக்கோங்க. இது 65க்கு இது போட்டிருக்கிறேன், உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் செய்யுங்க. அது இப்போ வந்து குழம்பு வந்து இப்போ கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இப்போ கொதிக்கணும். அது கொதிச்சோன்னா நம்ம அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.